வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 10/6/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். குழந்தைகளின் மனதில் நம்பிக்கையை செதுக்குகிற சிற்பிகள் தான் பெற்றோர்கள் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. அதற்கான கவிதை வரிகள். பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவர் உயிர்கள் கருத்தொடரும். பிள்ளைகளோடு இணைந்துவிடும் இயற்கை நீதி. பிள்ளைகளை பெற்றோர்கள் தவமியற்றி அறமும் செய்தால் இப்பேராக்கம் வழி வழியாய் தொடர்ந்து வந்து குலக்கொடியை தூய்மையாக்கும். பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடரும். இப்பேரிணைப்பில் இருவருமே ஒன்றேயாவர் என்ற ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார். அந்நாளில் இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று இந்த ரெண்டு பாடல் சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்கிறாங்க? குழந்தைகளின் மனதில் நம்பிக்கையை செதுக்குகிற சிற்பிகள் தான் பெற்றோர்கள். ஒரு சிற்பி சிலை வடிக்கிறாங்க. அந்த சிலைக்கு தகுந்தாற் போல கல்லை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கல்லில் அந்த உருவத்தை அவங்க பொருத்தி பார்ப்பாங்க மானசீகமாக. அதன் பிறகு அந்த கல்லில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த பாகங்களை பூரா உச்சி முதல் பாதம் வரையிலும் அந்த சிலையுடைய அமைப்புப்படி அதை நீக்கிக்கொண்டே வருவாங்க. சிறப்பாக அதை நுணுக்கமாக அதை நீக்கிக்கொண்டே வரும்போது தான் நமக்கு ஒரு அழகான ஒரு சிற்பம் கிடைக்குது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதுதான் சிலை வடிக்கக்கூடிய நுட்பம். இன்றைக்கு அதே விஞ்ஞானம் வளர்ந்திருக்குது. ஒரு கல்லை தேர்ந்தெடுத்த உடனே அதில் கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி அந்த டிசைன் பண்ணி அந்த கல்லில் அந்த உருவத்தை மிக எளிமையாக கொண்டு வந்துடுறாங்க. முற்காலத்துலலாம் அந்த குழந்தைகள் உருவாக்குறது, அதே போல் பிறந்து வளர்றது, அதனுடைய வளர்ச்சிக்கு பிறகு அதனுடைய வாழ்க்கையை அது வாழ்கிறது என்பதெல்லாம் எந்த விதமான ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் அந்த குழந்தை வளர்ப்பு என்பது இருந்து வந்தது. அப்போல்லாம் குறைந்தது ஒரு 6-7 குழந்தைகள் இருப்பாங்க ஒரு குடும்பத்தில், 10 கூட சொல்லலாம். நாம் அன்றைய காலகட்டம் வேறு, இன்றைய காலகட்டம் வேறு.
ஒவ்வொரு குழந்தையும் கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகணும் என்று சொல்லி சொன்னால் மனவளக்கலை பயிற்சி மூலமாக அந்த தம்பதியர் ரெண்டு பேருமே மனவளக்கலை பயிற்சி எடுத்தவர்களாக இருந்தாங்கன்னா உடல், உயிர், மனம், அறிவு இதை தூய்மை செய்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் வினைப்பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அதை தூய்மையாக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் திருமணத்தின் மூலமாக இணையும் போது அவர்களுடைய விந்து நாதம் தூய்மையாக இருக்கும், தெய்வீகமாக இருக்கும். அப்போ உருவாகிற குழந்தை கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். 10 மாத வளர்ச்சி அந்த குழந்தை முழு வளர்ச்சி பெறும். அந்த வளர்ச்சிக்கு பிறகு அதனுடைய ஜனனம் என்பது சுகப்பிரசவமாக அந்த குழந்தை ஜனனிக்கும். அதன் பிறகு அதனுடைய மூளை செல் கட்டுவதற்கு 2லிருந்து ஒரு 2.5 ஆண்டுகள் ஆகும். அந்த காலகட்டங்களில் மூளை செல் சிறப்பாக கட்டப்படும். அதோடு முழு வளர்ச்சியான பருவமடைகிற வரலும் பெண்களுக்கும் 14 வயது நிரம்புகிற வரலும் ஆண்களுக்கும் அவருடைய முழு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அந்த 14 வயது ஆண்களும் பருவமடைந்த பெண்களும் மனதுக்கான தியான பயிற்சியையும் உயிர்நல பயிற்சியையும் அறிவுக்கான தற்சோதனை பயிற்சியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்கும் இறைவத்த தன்மைக்கு மாறும். அப்போ ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவன் ஆவனோ, அவன் நல்லவன் ஆவது அவன் தாயினுடைய அன்னை வளர்ப்பிலே என்று ஒரு உதாரணம் சொல்லி வைப்பாங்க. அப்போது இந்த காலகட்டங்களில் அந்த குழந்தையினுடைய அனைத்து சிறப்புகளையும் அந்த பெற்றோர்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த தெய்வீக தன்மையோடு மனவளக்கலை பயிற்சியோடு அவர்கள் முழு வாழ்க்கை வாழ்கிறாங்க என்று சொல்லி சொன்னால் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகளும் நல்ல தெய்வீக குழந்தைகளாக மாறி அவர்கள் இந்த உலக அமைதிக்காகவும் தனி மனித அமைதிக்காகவும் சுற்றம் ஒரு உலகு இந்த ஐவகையில் ஒத்து உதவி வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கையான அன்பும் கருணையும் மலரும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.